Hi friends, நான் உங்களுடைய ஸ்ரீ பேசுகிறேன். இன்றைக்கி முட்டை குழம்பு தான் நம்ம செய்ய போகிறோம். சூப்பரான யம்மியான முட்டை குழம்பு எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு நூக்கல், சவ் சவ் ப்ளஸ் வந்து கத்திரிக்காய் இதெல்லாம் நம்ம எடுத்திருக்கோம் குழம்புல போடுறதுக்காக. சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயம் தாளிப்புக்கு எடுத்திருக்கோம். முழு பூண்டு உரிச்சி வச்சுருக்கோம். தக்காளி ஒரு 6, வெங்காயம் 3 அரைச்சி வச்ச பேஸ்ட்டோட கார மிளகாத்தூள் 1 கரண்டி, எல்லாம் கலந்த மிளகாத்தூள் 5 குழம்பு கரண்டி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூனு, மஞ்சள் வந்து ஒரு 1/2 ஸ்பூனு. இது எல்லாமே நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். முட்டை அதுக்காக தனியாக வேக வச்சு இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுருக்கோம். வாங்க ஒரு கடாயில் 2 குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு தாளிப்புக்கு தேவையான வெங்காயமும் சின்ன வெங்காயமும் போட்டு பூண்டும் போட்டுடலாம். இப்போ நல்லா செவர விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை உருவி போட்டுடுங்க. வெந்தயமும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா வெந்தயம் கருகாது, அதனால் நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்து போடுறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் செவரட்டும். செவரதுக்காக சால்ட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண மசாலாவை எடுத்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லா மசாலாவும் எடுத்து ஆட் பண்ணிவிடுவோம். இப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அந்த எண்ணெய் தனியாக மசாலா தனியாக பிரியட்டும். இது கூடவே நம்ம சேர்த்து வச்ச அந்த காயெல்லாம் பண்ணிடலாம். முருங்கைக்காய், சவ் சவ், நூக்கல், கத்திரிக்காய். கத்திரிக்காய் குழம்பு தாளிக்கும் போது தான் கட் பண்ணணும், இல்லைன்னா கருப்பாயிடும். அதனால் இந்த ஸ்டேஜில் நாங்கள் கட் பண்ணி போட்டுடலாம். நான் எதுக்காக சவ் சவ் எடுத்திருக்கேன்னா, வெயில் காலத்தில் எல்லாருடைய பாடி ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நீர்ச்சத்து ரொம்ப நிறைஞ்ச காய் இந்த காய். இதில் பொட்டாசியம் ரொம்ப அதிகமாக இருக்குது, புரதம் இருக்குது, விட்டமின் சி இருக்குது, கால்சியம் நிறைஞ்ச காய் இது. அதனால் நான் சவ் சவ் எடுத்திருக்கேன். நூக்கல் வந்து நம்ம இதயத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்பு வராமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நமக்கு மாரடைப்பு வராமல் இருக்கிறதுக்கும் இந்த நூக்கல் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ சால்ட்டு போட்டுடலாம். நான் கல்லுப்பு தான் எடுத்திருக்கேன். கல்லுப்பு தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் கல்லுப்பு போட்டு நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறேன். காய் நல்லா வேகட்டும். காயும் மசாலாவும் நல்லா எண்ணெய் தனியாக மசாலா தனியாக தனியாக பிரியும் பொழுது நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போயிடலாம். இப்போ மூடி போட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க வருது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காமல் நம்ம பண்ணணும். இப்போ நம்ம அந்த மசாலா சேர்த்து வச்ச பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம கொதிக்க விட்டுடலாம். புளி இந்த கேப்பில் வந்து புளி ஒரு 2 நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஹாட் வாட்டர் போட்டு நம்ம நல்லா வந்து ஊற வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு மறுபடியுமே நம்ம குக் பண்ண தான் போகிறோம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்காமல் நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த நூக்கல் பார்த்தீங்கன்னா நமக்கு மாரடைப்பு வராமல் தடுக்குது, இதயத்துக்கு ரொம்பவே நல்லதாக இருக்குது. பித்த நீரை வந்து தடுக்கிறதுக்கு பித்த நீரை வந்து உறிஞ்சி எடுத்துரும். அந்தளவுக்கு நூக்குள்ள ஹெல்த்தியான ஒரு காய்கறி தான் இது. நீர்ச்சத்து நிறைந்த காய்கறி. நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிட்டோன்னா நம்ம உடம்புல இருக்க கெட்ட நீர் எல்லாமே வெளியேற்றி விடும் இந்த நூக்கல். அதனால் நான் இந்த நூக்கலை இன்னைக்கு எடுத்திருக்கேன். இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணி எடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா அது கொதிக்கும். சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்றது இந்த ஸ்டேஜ்லேயும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா அந்த ஒரு ஹீட்டெல்லாம் வெளியில் போகாமல் அந்த குழம்புக்குள்ளேயே கொதிக்கும் பொழுது சீக்கிரமாக காய்கள்லாம் வெந்துடும். பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். காயெல்லாம் வெந்துருச்சான்றது நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் குத்தி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நூக்கெல்லாம் வெந்துருச்சான்னு. முட்டை வந்து சின்ன சின்ன கீரெல்லாம் போட்டு நம்ம இந்த மாதிரி குழம்புல மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கத்தியில் தான் நம்ம போட்டிருக்கோம். இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுடலாம். கீரல் போட்டு தான் போடுறோம். இப்போ எல்லா முட்டையும் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா கொதி வரட்டும். முட்டை உடையாமல் எடுக்கணும். பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. சூப்பரான முட்டை குழம்பு இன்னும் 2 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இறக்கும் பொழுது கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிடலாம். சூப்பரான யம்மியான ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சுட சுட சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி நம்ம எல்லாருக்குமே சர்வ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி ரொம்பவே எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எங்களுக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம புது புது ரெசிபியை ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். பாய், see you.
Share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், see you.